வணக்கம் மக்களே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்திய திரையுலகில் மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்திருக்கின்ற செய்தி தான் AR RAHMAN மற்றும் சாய்ரா பானுவின் பிரிவு. மூன்று பிள்ளைகள் இருக்கும் இந்த நிலையில வந்து இருவரும் பிரிந்து கொள்வதாக விடுத்துள்ள அறிவிப்பு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியா அமைஞ்சிருக்கு. தமிழ் சினிமாவை பொறுத்தளவுக்கு அதிகமாகவே தற்பொழுது விவாகரத்து பிரச்சனைகள் அதிகரிக்க தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். dhanush ஐஸ்வர்யா பிரிந்தாலும் மீண்டும் சேரப்போவதாக கூறப்பட்டு வருகின்றது. அவர்களை தொடர்ந்து ஜி வி பிரகாஷ், சைந்தவி மற்றும் இமான், மோனிகா, ஜெயம் ரவி, ஆர்த்தி என அந்த லிஸ்ட்டு நீண்டுகிட்டே இருக்க இந்த சமயத்தில் வந்து இந்த லிஸ்ட்டில் நம்ம இசை புயல் AR ரகுமானும் இணைஞ்சுக்கிட்டது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தியை சினிமா ரசிகர்களுக்கு அமைந்துள்ளது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு சாய்ரா பானுவை திருமணம் செய்து கொண்ட நம்ம AR ரஹ்மானுக்கு இரண்டு மகள்களும் ஒரு மகனும் இருக்காங்க. அதே சந்தர்ப்பத்தில் இவங்களோட வாழ்க்கை வந்து மிக அழகாகவும் காதலோடு பயணிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த விவாகரத்துக்கு dhanush தான் காரணம் அப்படின்னு சொல்லி தற்பொழுது ஒரு வதந்தியை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. dhanush இன் ராயன் படத்துக்கு தான் AR RAHMAN வந்து கடைசியாக இசையமைச்சதாகவும் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மேடையில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணினதுக்கு அப்புறம்தான் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டதாகவும் பலர் பல கதைகளை வந்து குறிப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமல்லாது G V Prakash, Saindhavi, Jayam Ravi, Aarthi, A L Vijay, Amala Paul ஜோடிகளின் விவகாரத்தில் கூட dhanush பெயர் தான் மிக பலமாக அடிபட்டுச்சு. அது விக்னேஸ்வரன் நயன்தாரா விவகாரத்தில் கூட அவர்கள் ஒற்றுமையாக இருப்பது பிடிக்கல அப்படின்னு சொல்லி அப்படின்னு சொல்லியும் அதனால்தான் அவர் ஆவணப்பட விஷயத்துல வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்தாரு அப்படின்னு சொல்லியும் நெட்டிசன்கள் வந்து இப்பொழுது பல மீம்ஸுகளை வந்து தெரிக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. dhanush இன் படத்துக்கு இசையமைச்சதால தான் இசை புயலுக்கு ஒரு மிகப்பெரிய புயல் அடிச்சிருக்கதாகவும் சொல்லி பல மீம்ஸுகளும் பல வதந்திகளும் பல பிம்பங்களும் தற்பொழுது உருவாகி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். dhanush க்கு என்ன ராசியோ அப்படி இப்படின்னு பல கிண்டல் கேலி கதைகளும் dhanush மேல எழுந்திருக்கு. இது ஒரு வகையான வன்மத்தின் உச்சம்தான் என்றுதான் குறிப்பிட வேண்டும். மற்றவர்கள் விவாகரத்து செய்வதற்கும் dhanush க்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இவ்வாறான மீம்ஸுகளும் பதிவுகளும் வன்மம்தான் அப்படின்னு சொல்லி dhanush ரசிகர்களும் அதற்கான பதிலடியை கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இவ்வாறான பல வீடியோக்களை காண்பதற்கு எமது kodi pakkam now YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள் என கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.